அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழிகாட்டும் ஜோதிடர் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் அந்த பதிவில் ஒரு பெண் ஜாதகத்தை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய ஜாதகங்களை பார்ப்போம். நிறைய மனிதர்களோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது எல்லாருடைய வாழ்க்கையும் இனிமையாகத்தான் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை இனிமையாக இல்லை, ஒரு பணம் கிடைக்கவில்லை, பொருளாதாரம் சரியாக இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். அதன் அடிப்படையில் ஒரு பெண் ஜாதகத்தில், பர்டிகுலராக பெண் ஜாதகத்துக்கு, ரைட்டுங்களா, ஒரு பெண் ஜாதகத்தில் லக்னத்தில் சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் அந்த பெண் சுகபோகமாக வாழ்வார். தன்னுடைய வாழ்நாளில் பெரிய பணத்தையும் பொருளாதாரத்தையும் பார்க்காமல் தன்னுடைய வாழ்நாள் முடியாது என்பதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக நாம் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். ஆக லக்னத்தில் சந்திரன் சுக்கிரன் பெரிய பணம் உண்டு.